குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பழனி பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்க மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் மற்றும் பரிசோதனை முகாம் ரோட்டரி அரங்கில் நடைபெற்றது. ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பழனி, கல்வியாளர் ராஜேந்திரன், கம்பன் கழக தலைவர் வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் கோவை சங்கரா கண் மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு கண் சம்பந்தமான தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி, தொடர் ஒற்றை தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயனடைந்தனர். இம்முகாமில் நூத்தி முப்பது பேர் தேர்வு செய்யப்பட்டு கண் அறுவை சிகிச்சைக்காக கோவைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் காலை மற்றும் மதிய உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன், மேலாள் தலைவர்கள் பாபு, மேகராஜ், ஹரிகிருஷ்ணன், ரங்கா வாசுதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.